ஆரம்பிக்கலாமா? எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பூஜை விளாக் பார்க்க போகிறோங்க. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு அறக்க பறக்க காரை எடுத்துட்டு சேலத்துக்கு பக்கத்தில் இருக்க இளம்பிள்ளைக்கு போக போகிறோம். இது ஒரு பூஜை விளாகுங்க. காலையில் வந்து கொஞ்சம் டிராஃபிக் இல்லாதனால நான் எஸ்கேப் ஆயிட்டேங்க. ஏன்னா பூஜை டைமிங் வந்துங்க காலையில் ஒம்பது டு பத்துங்க. நம்ம வந்து போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போகணும் தான் கிளம்பி போயிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் வந்து அந்த டயத்தை வந்து ரீச் ஆகிற டைம் இருந்துச்சு. அப்படியே பார்த்தோம், லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து காரை அந்த பக்கம் ஓரம் கட்டிட்டு அங்கே போயிட்டு ஒரு தோசையை வாங்கி நானும் நல்லா ஊற்றி தருவாங்கன்னு பார்த்தேன்.
One hour later.
சாப்பிட்டுட்டு கரெக்டாக அவங்க உள்ள டைமிங்க்கு எயிட் ஃபார்ட்டிக்கெலாம் நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகிட்டோங்க.
இளம்பிள்ளையில ரீச் ஆயிட்டோங்க. நம்ம கிளைண்ட் வந்து என்னென்ன தேவையோ எல்லா திங்ஸுமே நம்ம மேஸ்திரிட்ட வாங்கி கொடுத்துட்டாரு. அதனால அவர் நாங்கள் போகிறப்போ கரெக்டாக எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாருங்க. நம்மளோட இன்ஜினியரு அப்புறம் வந்து லேபர்ஸ் எல்லாருமே அங்கே இருந்தாங்க. நம்ம கிளைண்டோட ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்திருந்தாங்க அங்கே. வழக்கம் போலங்க நம்ம வந்து பூஜைக்கு வந்து பால் கொம்பு வைப்போம். அதுக்கு தேவையான நவதானியம், பால் எல்லாமே வந்து கிளைண்டோட ரிலேட்டிவ்ஸ் அப்புறம் வந்து நம்மளோட இன்ஜினியர்ஸ் எல்லாருமே ஒரு ஒருத்தவங்களா வந்து எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நல்லபடியாக முடிச்சிட்டோம். நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கிளைண்டோட முறைப்படி வந்து ஜபம் பண்ணாங்க. ஜபம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்பையிலேருந்து பூஜை பூஜைங்கிறாங்களே, எதுக்கு பூஜைன்னு தெரியலைங்களாங்க. இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் பில்டிங்குள்ள பூஜைங்க. இது
நம்மளோட கிளைண்ட் வந்து ஒரு டாக்டருங்க. அதனால வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் தாங்க கட்ட போகிறோம். மூணு ஃப்ளோருக்கு நம்ம வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்க போகிறோம். எல்லாரையும் ஒன்றா நிற்க வச்சு டிசு சுற்றி போட்டாங்கங்க. நம்ம இன்ஜினியர்ஸ்லாம் வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க. கரெக்டாக வந்து ஏன்னா மூணு ஃப்ளோர் உள்ளது, கார் பார்க்கிங் உள்ளது இருக்குது, அப்புறம் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எல்லாத்துக்கும் என்னென்ன செய்யணும் அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா வந்து நோட் பண்ணி எப்படி வரும் பில்டிங்கு, அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் மாடல், டிசைன்ஸு எல்லாமே வந்து நம்மளோட கிளைண்ட்டுக்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த டைமிங்கே வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க. எட்ரா வண்டியை அப்படின்ற மாதிரி வண்டியை எடுத்துக்கிட்டு வேக அவினாசி ரோடை பிடிச்சி கோயம்புத்தூருக்குள்ளே என்ட்ரி கொடுத்தாச்சுங்க. இன்னைக்கு நடந்ததெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் ஒரு விளாக்ஸாக க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணேன். மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.